வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகள் என்னென்ன தெரியுமா? ஆன்மீக சாஸ்திர முறைப்படி, வாஸ்துபடி நம் வீட்டில் சில செடிகள் வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்தால் வீட்டில் பண கஷ்டம், குடும்ப பிரச்சனைகள் போன்றவை வரும். இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ளும் முன் இந்த சேனலை subscribe பண்ணிட்டு உங்களுக்கு பிடித்த கடவுள் பெயரை கமெண்டில் பதிவிடவும். ஒன்று, செவ்வரளி ஆலயங்களில் பூஜைக்கு பயன்படுத்துவார்கள். ஆனால் வீட்டு வளாகத்தில் வளர்க்கக்கூடாது என்று பழமையான நம்பிக்கை. இதை நம் அனைவரும் ரோட்டோரத்தில் பார்த்து அழகாக இருக்கும் என்று வீட்டில் வளர்க்க ஆசைப்பட்டு வாங்கி வளர்ப்போம். ஆனால் இந்த செடியை வீட்டில் வளர்த்தால் சாஸ்திரப்படி வீட்டில் சண்டை, தகராறு அதிகரிக்கும், மன அமைதி குலையும் என்று நம்பப்படுகிறது. எருக்கம் சிவபெருமான் அருளை பெற்ற பூ. ஆனால் வீட்டில் வைத்தால் கஷ்டம், நோய் அதிகரிக்கும். மேலும் பாம்பு, பிசாசு போன்றவற்றை ஈர்க்கும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். தும்பை செடி சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த பூ. ஆனால் வீட்டு வளாகத்தில் வைத்தால் வீட்டில் வறுமை வரும், குடும்பத்தில் நிம்மதி குறையும். நந்தியாவட்டம் பூ, இந்த பூவை அதிகமானோர் வீட்டில் அழகிற்கு வைத்து இருக்கிறார்கள். ஆனால் இந்த வகை செடியை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் துக்கமான மனநிலை தொடரும், நிம்மதி குறையும். செம்பருத்தி, இந்த பூவில் உள்ள சில வகையான நிறங்களை வீட்டில் வளர்க்கக்கூடாது. கருப்பு, நீல கருப்பு போன்ற நிறங்களை வைக்கக்கூடாது. சிவப்பு நிற செம்பருத்தி வளர்த்தால் வீட்டிற்கு நன்மை தரும், தெய்வ சக்தி கிடைக்கும்.